Hi friends, welcome to VIP Varshini channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா murukku எப்படி செய்யலாம் தான் பார்க்க போறோம். எப்பவுமே ஒரே மாதிரி செய்யாம நான் கொஞ்சம் இன்னைக்கு வித்தியாசமா செஞ்சு காமிக்க போறேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரி murukku பண்ணலாமான்னு உங்களுக்கே ஒரு அனுபவமா இருக்கும். அதனாலதான் சொன்னேன் வீடியோஸை ஸ்கிப் பண்ணாம பாருங்கன்னு. ஃபர்ஸ்ட் டைம் சேனலா பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்ல வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ள போகலாம்.
இந்த murukku பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு ரேஷியோ பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்தை வறுக்கலாம் தேவையில்ல, அப்படியே நம்ம யூஸ் பண்ணி தான் செய்ய போகிறோம். தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இந்த உளுந்தை ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறினதுக்கப்புறம் குக்கரில் வந்து ஒரு 3 விசில் மட்டும் விட்டு இதை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த உளுந்து ஊறி வர்றது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆஃப் அன் ஹவர் ஆகும். ஆஃப் அன் ஹவர் கழிச்சு இந்த உளுந்து எல்லாமே நமக்கு அந்த வெடித்த மாதிரி பருப்பெல்லாம் ஓப்பன் ஆகி வரும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இதை நம்ம வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். பருப்பை ஃபஸ்ட்டு நம்ம தட்டு போட்டு மூடி இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. ஊறினதுக்கப்புறம் நம்ம அதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு பருப்பு ஊறி இருக்குன்னு பார்க்கலாம். அரை மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. பருப்பு நல்லா ஊறி இருக்குது. இந்த மாதிரி நல்லா வெடித்த மாதிரி இருக்கணும் அந்த பருப்பு. அப்போ தான் நல்லா ஊறி இருக்குன்னு அர்த்தம். ஆஃப் அன் ஹவர் போதும் இந்த உளுந்து ஊறுறதுக்கு, அதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ 2-3 தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துகிட்டு வெறும் பருப்பு மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த உளுந்து நம்ம கழுவி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த பருப்பை வந்து குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் தான் நம்ம சேர்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம murukku பண்ணும்போது என்ன பண்ணுவோன்னா, இந்த உளுந்தை வந்து நல்லா வறுத்துட்டு மிக்சியில் வந்து அரைச்சிட்டு ஜலிச்சுட்டு நம்ம சேர்ப்போம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து இந்த உளுந்தை வந்து குக்கரில் ஒரு 2-3 விசில் மட்டும் விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். ரொம்பவும் தண்ணி சேர்க்க வேணாம். அந்த உளுந்து மேலே இருக்குது பாருங்கள், அதை முழுகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கிளாஸ் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ் மேலே தூக்கி வச்சிடலாம். ஒரு 3 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வேண்டாம், ரொம்பவும் குழஞ்சிடும். அதே மாதிரி பருப்பாகவும் இருக்கும். அதனால் வந்து ஒரு 3 விசிலாக மினிமம் கண்டிப்பாக விட்டு எடுத்திங்கன்னா தான் இந்த அளவுக்கு நல்லா பருப்பெல்லாம் வெந்து வரும். எங்கள் வீட்டு குக்கரில் ஒரு 3 விசில் விட்டால் அந்த உளுந்தெல்லாமே நல்லா வெந்து வந்துடும். விசில் எல்லாமே வந்துருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணலாம். ஏர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணுங்கள். பருப்பு எல்லாம் வெந்திருக்கான்னு இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா குழஞ்சி போயிருக்கும். அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்து இது ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பு எல்லாமே வெந்திருக்குது. இப்போ மிக்ஸி ஜாரில் அப்படியே எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். சூடாக இருக்கும்போது சேர்க்க வேணாம், அது கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நான் அந்த மாதிரி தான் சேர்க்குறேன்.
குக்கர்லேயே ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கிறேன். உளுந்து வந்து கொஞ்சம் கெட்டி கெட்டியாக இருக்கும் நம்ம கரண்டியில் மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால. அதனால் கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு லைட்டாக ஒரு அரை கிளாஸ் அளவு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மிக்சியை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நார்மலாக நம்ம வந்து உளுந்து பருப்பை ஊற வச்சுட்டு மிக்சியில் வந்து அரைச்சி எடுப்போம் பாருங்கள், அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி வேக வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து அரிசி மாவு வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். 2 கப் அளவு கிட்ட பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். 2 கப் அளவு ரேஷியோ பார்த்திங்கன்னா 500 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். மாவை வந்து வறுக்கலை, ஜலிச்சு மட்டும் தான் நான் சேர்க்க போகிறேன். இந்த பச்சரிசி மாவு பார்த்திங்கன்னா வீட்டிலையே வந்து ரேஷனில் பச்சை அரிசியை வாங்கிட்டு வந்து 2-3 தடவை தண்ணி ஊற்றி கழுவிட்டு வெயிலில் காய வச்சு மிஷினில் அரைச்சிட்டு வந்த பச்சரிசி மாவு தான் இது. இந்த மாதிரி மெத்தட்லையும் யூஸ் பண்ணலாம். இல்லைனா கடைகளில் முறுக்கு மாவு பேக்கெட்டு, அதே மாதிரி பச்சரிசி மாவு பேக்கெட்டு அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணி கூட செய்யலாம். நான் வந்து வீட்டிலேயே அரிசியாக அரைச்சிட்டு வந்த மாவில் தான் இன்றைக்கி முறுக்கு பண்ணி காமிக்க போகிறேன். என்னோடய சேனலில் வந்து ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன் பச்சரிசி மாவு பக்குவமாக எப்படி அரைக்கிறதுன்னு. உங்களுக்கு டவுட்னா அந்த வீடியோஸை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஜலிச்ச மாவில் இந்த அளவுக்கு வேஸ்டேஜ் இருக்கும், இதுக்காக தான் நம்ம ஜலிச்சு எடுக்கிறோம். அது எல்லாத்தையும் தூக்கி போட்டுடலாம். ஜலிச்சு வச்சுருக்க மாவை வந்து மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். மாவு வறுக்கலாம் இல்லை, டேரெக்டாக நான் அப்படியே தான் யூஸ் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து மாவை வந்து வறுத்து எடுத்தால் தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. மாவை வறுக்காமலே கிறிஸ்பினஸ் அதே அளவுக்கு இருக்கும். நம்ம ஆல்ரெடி வந்து அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள் உளுந்து மாவு, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் நம்ம வந்து உளுந்து பவுடராக சேர்த்து ஆட் பண்ணுவோம். நான் வந்து உளுந்த மாவாக சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான் வித்தியாசம். நெக்ஸ்ட்டு வந்து முறுக்குக்கு தேவையான ஒவ்வொரு பொருளை ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃப்ளேவராகவும் இருக்கும், டைஜஷனும் ஆகும் ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதுனால. ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேவர் டேஸ்ட்டுக்காக கருப்பு எள்ளு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். வெள்ளை எள்ளு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கருப்பு எள்ளு தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இந்த ஸ்டேஜில் ஓமம் சீரகம் லைட்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து எள்ளு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். ஹீட் பண்ணி வச்சுருக்க ஆயிலை ஒரு கரண்டி அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். சூடாக இருக்கிற எண்ணெய் தான் சேர்க்கணும். எண்ணெய் இல்லைனா பட்டர் அந்த மாதிரி லைட்டாக ஹீட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனால் சூடாக இருக்கணும். அந்த மாவில் சூடாக இருக்கும்போது ஊற்றும் போது அப்படியே ஒரு மாதிரி நுர நுரையாக வரும், உசுன்னு ஒரு சவுண்டு வரும். அந்த மாதிரி வரணும். அப்போ தான் நமக்கு கிறிஸ்பினஸ்ஸே முறுக்கில் வரும். ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் கரண்டியில் வந்து லைட்டாக 2 நிமிஷம் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கையால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எண்ணெய் சூடாக இருக்கனால கை டேரெக்டாக போட முடியாது. நெக்ஸ்ட்டு கையால் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1/2 கிலோ அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அதே மாதிரி உளுந்து வந்து 100 கிராம் அளவு சேர்த்துருக்கேன். மொத்தமாக சேர்த்து ஒரு 600 கிராம் அளவுக்கு மாவை எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து உளுந்த மாவு வந்து அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா நீங்கள் தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். டேரெக்டாக மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் அந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பிசைகிறேன்.
ரொம்பவும் வந்து டைட்டாகவும் பிசையக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக லூஸாக இருக்கணும். அப்போ தான் முறுக்குழவியில் போட்டு நம்ம பிழிகிறதுக்கு கொஞ்சம் கை வலிக்காமல் ஈஸியாகவும் இருக்கும். ரொம்பவும் டைட்டாக இருந்துச்சுன்னா கை வந்து நமக்கு சீக்கிரமே வலிக்க ஆரம்பிச்சிடும், நமக்கு அதை ப்ரெஸ் பண்ணவும் முடியாது. அதனால் கொஞ்சம் சாஃப்டாகவே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு பிசையும் போது உப்பு இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு இல்லைன்னா கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் செக் பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு மாவில் வந்து உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கிறதுனால நான் டேரெக்டாக அப்படியே பிசைஞ்சிக்கிறேன். ஃபிங்கரால் மாவு வந்து லைட்டாக ஹோல்ஸ் போடும்போது இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் மாவோட பக்குவம் நம்ம பிழிஞ்செடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மட்டும் தட்டு போட்டு மூடிட்டு மாவை வந்து ரெஸ்ட் விட்டுருங்க. அப்போ தான் நம்ம புளிகிறது கொஞ்சம் மாவு எல்லாமே ஊறி போயிருக்கு, கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும் செய்கிறதுக்கு. ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. கால்வாசி மாவு மட்டும் இதில் நம்ம எடுத்துக்கலாம். முறுக்கு குழவிக்குள்ளே போடுற அளவுக்கு இந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளே கரெக்டாக இருக்கும் நம்ம போடுறதுக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக உருட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற மாவை தட்டு போட்டு கண்டிப்பாக மூடிடுங்க. மாவு காய காய நமக்கு வந்து தண்ணி ட்ரை ஆகும். அப்புறம் வந்து முறுக்கு பிழியும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் தட்டு போட்டு இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. முறுக்கு குழவிக்குள்ளே இந்த மாதிரி ஒரு 6-7 அச்சு இருக்கும். அதில் நான் வந்து 3 ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி இந்த அச்சு எடுத்திருக்கேன். ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நம்ம மாவு எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த மாவு வந்து முறுக்குழவியில் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். மாவு வந்து உங்களுக்கு பிழிகிறதுக்கு சாஃப்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம முறுக்கு வந்து போட ஆரம்பிச்சிடலாம். ஜலிகரண்டியில் லைட்டாக வந்து எண்ணெயில் வந்து டிப் பண்ணிவிட்டு அது மேலேயே நான் புழிஞ்சு விட்டுக்கிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு அந்த முறுக்கு வந்து டக்குன்னு அழகாக வந்து கரண்டிலேருந்து விழுந்துடும். ஏன்னா கொஞ்சம் ஆயில் இருக்கிறதுனால. அதே மாதிரி பிளேட் இருக்குது பாருங்கள், சைடிஷ் பிளேட் வீட்டில், அதுலேயும் லைட்டாக அந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அந்த தட்டுலேயும் புழிஞ்சு விட்டுருங்க. ஈஸியாக இருக்கும் நமக்கு டக்கு டக்குன்னு முறுக்கு போட்டு எடுக்கிறதுக்கு. இந்த மாதிரி தான் ஒன் பை ஒன்னாக நான் போட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு எண்ணெயை ஹீட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய பேனாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் முறுக்கு நம்ம நிறையாவும் போட்டு பொரிச்சு எடுக்கவும் ஈஸியாகவும் இருக்கும். தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ரீஃபைண்ட் ஆயில் தான் இன்றைக்கி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் தான் நமக்கு ஆயிலோட ஃப்ளேவர் எதுவுமே இல்லாமல் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். snacks அதிகமாகவும் சாப்பிட முடியும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக அந்த முறுக்கு எல்லாமே போட ஆரம்பிச்சிடலாம். கரண்டியில் வந்து லைட்டாக ஆயில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் முறுக்கு புழிஞ்சு போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒட்டாமல் வரும். பிளேட்லேயே நம்ம புழிஞ்சு விட்டுருந்தோம் பாருங்கள், அந்த பிளேட்டை லைட்டாக கையால் அந்த மாதிரி சாய்ச்சி விட்டிங்கன்னா போதும், அந்த ஷேப் அழகாக கையில் வந்து விழுந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஆயிலில் போட்டுக்கலாம். முறுக்கு வந்து போட்ட உடனே கரண்டியில் உடனே திருப்பிடாதீங்க, 2 நிமிஷம் கழித்து திருப்புங்க. ஏன்னா வந்து முறுக்கு வந்து டக்குன்னு உடைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி முறுக்கு போடும்போது ஸ்டவ்வை வந்து ஃபுல்லாக ஹை ஃப்ளேமில் இருக்கணும். போட்டதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிட்டு தான் அந்த முறுக்கை வேக வச்சு எடுக்கணும். இதை நீங்கள் எவ்வளோ ஸ்லோலேயே நீங்கள் போட்டு பொரிச்சு எடுக்கிறீங்களோ கிறிஸ்பினஸும் அதிகமாக கிடைக்கும். ஸ்டோர் பண்ணாலும் நமக்கு முறுக்கு நமுத்தும் போகாது. கொஞ்சம் வேலை கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஹையில் மட்டும் வச்சிடாதீங்க. அந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா சுற்றி நம்ம கலர் மாறிடும். ஆனால் முறுக்கு வந்து உள்ளே குக்கே ஆகாது, அப்படியே தான் இருக்கும்.
இப்போ போட்டிருக்க அந்த ஒன்ஸ் அந்த murukku வேகிறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸாக ஆகும். அவ்வளோ பொறுமையாக நீங்கள் வேக வச்சு எடுத்தீங்கன்னா தான் இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஸ்டோர் பண்ணி வச்சு snacks சாப்பிட்லாம், அதிகமாகவும் நமக்கு கெட்டு போகாது. அதே கிறிஸ்பினஸ் எப்போவுமே இருக்கும். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு முறுக்காக நான் பொரித்து எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அரை கிலோ murukku மாவில் கிட்டத்தட்ட நிறைய murukku கிடச்சிருக்கு. கடைகளில் வாங்காமல் இந்த மாதிரி வீட்டிலேயே ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. வீட்டிலேயே செய்யும்போது எப்போல்லாம் snacks சாப்பிட்ணுன்னு தோணுதோ நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். எப்போவுமே நம்ம murukku செய்யும்போது அரிசி மாவு வறுப்போம், அதுக்கப்புறம் உளுந்தை வந்து வறுத்துட்டு மிக்சியில் பொடி பண்ணி அந்த மாதிரி தான் செய்வோம். ஆனால் இந்த மாதிரி மெத்தடில் ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களே அசந்து போயிடுவீங்க. murukku வந்து எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குன்னு நான் உடச்சி காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி முறையில் நீங்கள் murukku செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. சீக்கிரமாக murukku காலி ஆகிடும். அந்தளவுக்கு இந்த முறுக்கோட recipe எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் டேஸ்ட்டும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீங்களே அசந்து போயிடுவீங்க.
வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த முறுக்கோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு நான் சொல்கிறேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். உளுந்துலாம் நம்ம அரைச்சி போட்டதுனால வித்தியாசமாக இருக்குது டேஸ்ட்டு, ஃப்ளேவர் எல்லாமே நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends.